வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசுக்கு ஆதரவாக சபையில் குரல் கொடுத்து நாமல் எம்பி. இலங்கையில் வேலையை இழக்கும் அபாயத்தில் லட்சக்கணக்கானோர், வெளியான தகவல். காதல் விவகாரத்தால் உயிரை மாய்த்த இளைஞன் தமிழர் பிரதேசத்தில் சம்பவம். சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்த புதிய சட்டங்கள் அவசியம், அமைச்சர் நலிந்த. பாடசாலைக்கு அருகில் மண் சரிவு அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அஸ்வெசும பெறுவதில் சிக்கல், தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பெரிய குழு. பேருந்து நிலையத்தில் மயங்கி விழுந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. வானிலையில் மாற்றம், மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட அதிரடி மாற்றம். புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் பற்றி பேசப்படுகின்றது. புத்தர் சிலையை பாதுகாப்பதற்காக புத்தர் சிலை அகற்றப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். ஆனால் இரண்டாவது நாளன்று புத்தர் சிலையை காவல்துறையினர் மரியாதையுடன் அதே இடத்தில் பிரதிஷ்டை செய்தார்கள். புத்தர் சிலை விவகாரத்தில் தேரர் இன்றும் சிறையில் உள்ளார்கள். புத்தர் சிலை விவகாரத்தில் தேரர்கள் இன்றும் சிறையில் உள்ளார்கள். ஆனால் பொறுப்பு கூற வேண்டிய தரப்புகள் கைது செய்யப்படவில்லை. நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக போராடினோமே தவிர தமிழர்களுக்கு எதிராக போராடவில்லை. தமிழ் மக்களுக்கு கதிர்காமத்திற்கு செல்வதற்கு முழுமையான சுதந்திரம் உள்ளது. ஜனாதிபதி வடக்கு சென்று இனவாதத்தை தூண்டிவிடக் கூடாது. அரசாங்கம் தமக்கு ஏற்றால் போல் சட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, போராட்டத்தில் ஈடுபடவில்லை. தவறுகளை திருத்திக் கொண்டு சிறந்த முறையில் புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்துமாறு குறிப்பிட்டோம். ஆளும் கட்சியில் படித்தவர்கள் இருக்கின்றனர் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே கல்விக் கொள்கையை சிறந்த முறையில் தயாரியுங்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் தொழில் வல்லுநர்கள் வேலைகளை இழக்கும் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் கொள்கை ஆய்வுகள் நிறுவனம் சமீபத்தில் நடாத்திய ஆய்வில் இதற்கு காரணம் செயற்கை நுண்ணறிவு என்று தெரியவந்துள்ளது. இவ்வாறு அச்சுறுத்தலுக்குள்ளானவர்களில் ஒரு லட்சத்து எழுபத்தொன்பதனாயிரத்து இருநூற்றி தொன்னூறு பேர் எழுது வினைஞர் வேலைகளில் பணிபுரிபவர்கள் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த செயற்கை நுண்ணறிவு காரணமாக மொத்தம் ஒன்று தசம் எண்பத்தி மூன்று மில்லியன் இலங்கை நிபுணர்களின் வேலைகளுக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் பணிபுரியும் மக்களில் சுமார் இருபத்தி இரண்டு தசம் எட்டு சதவீதம் பேர் செயற்கை நுண்ணறிவின் தாக்கத்தால் வேலை இழந்துள்ளதாக கொள்கை ஆய்வுகள் நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. காதல் விவகாரத்தால் இருபத்தி நான்கு வயது இளைஞன் உயிரிழந்த சம்பவம் அம்பாறை காரைதீவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை காரைதீவு புறநகர் பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றின் பூஜை அறையில் தன் உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த மரணம் தொடர்பான விசாரணைகள் சம்பாதுறை நீதிமன்ற நீதவான் நூர்தீன் முகமது சர்ஜின் பணிப்புரைக்கமைய திடீர் மரண விசாரணை அதிகாரி முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டதுடன் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்த காரைதீவு பன்னிரண்டாம் பிரதான வீதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காதல் விவகாரம் காரணமாக தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என்பது போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. இளைஞனின் மரணம் தொடர்பில் காரைதீவு போலீசார் புலன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வகையில் மக்களை பாதிக்கும் விதமாக சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு பொருத்தமான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயுர்வேத உற்பத்திகள் மற்றும் சில சிகிச்சை முறைகள் தொடர்பாக சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களை நடைமுறையில் உள்ள சட்டத்தின் கீழ் ஒழுங்குபடுத்த முடியும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் மக்கள் பாதிக்கும் வகையில் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியதாக சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு தேவையான சட்டம் நாட்டில் இல்லை என்றும் இவற்றை இயற்றுவதன் மூலம் இவ்வாறான நிலைமைகளை கட்டுப்படுத்த முடியும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். பதுளை சொனரா தோட்டை மத்திய கல்லூரிக்கு அருகில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாடசாலையில் ஆபத்தில் உள்ள இரண்டு மாடி கட்டடத்தை தடை செய்யப்பட்ட பகுதியாக மாற்றவும் மற்ற கட்டடங்களில் மாணவர்களுக்கு வகுப்பு நடத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாடசாலையின் மைதானத்தின் ஒரு பகுதியிலும் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆய்வின்படி இந்த பகுதியை ஒரு சரியான அணைக்கட்டு கட்டப்பட்டு நிலைப்படுத்தப்படும் வரை தற்காலிகமாக மூட வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உவா மாகாண கல்வி பணிப்பாளர் மனோகரி பொன்சேகா தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அணையை நிர்மாணிப்பதற்காக ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பணியை விரைவாக மேற்கொண்டு மாணவர்களின் கல்வியை எளிதாக்குமாறு பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேன்முறையீடுகள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை திறக்க தவறியது போன்ற காரணங்களினால் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களின் அஸ்வெசும கொடுப்பனவுகளை வழங்க முடியாமல் சிக்கலான நிலை உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை பொருளாதார மேம்பாட்டு துணை அமைச்சர் நிஷாந்த் ஜெயவீர தெரிவித்துள்ளார். நலன்புரி வாரியத்திடமிருந்து ஒப்புதல் பெற்ற அனைவருக்கும் சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவுகளை கோருபவர்களில் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பெரிய குழு இருப்பதாகவும் துணை அமைச்சர் நிஷாந்த் ஜெயவீர குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இந்த குழு தற்போது தேர்வு செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கல்னிவ நகரத்தில் உள்ள பேருந்து நிலையத்தில் மயங்கி விழுந்த நபர் ஒருவர் கல்னிவ அரசு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் சுமார் ஐந்து அடி உயரமும் குறுகிய தலைமுடி மற்றும் முகம் முழுவதும் லேசான தாடியுடன் இருப்பதாகவும் அவர் நீலம், கருப்பு மற்றும் சாம்பல் நிற காற்சட்டை மற்றும் சட்டை அணிந்திருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்நேவு நகரத்தில் உள்ள பேருந்து நிலையத்தில் நபர் ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஆம்புலன்ஸ் சேவையூடாக கல்நேவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே அவர் உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. நீதவானின் விசாரணைக்கு பின்னர் சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹல்னிவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நாளை முதல் தற்போது நிலவும் வறண்ட வானிலை மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தீவின் பெரும்பாலான பகுதிகளில் முக்கியமாக வறண்ட வானிலை நிலவும். அதிகாலையில் நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் தரை உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்தோடு மேற்கு சப்ரகமுக, மத்திய, வடமேற்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, அம்பாறை மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் அதிகாலையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி ஐந்து தசம் ஒன்பது ஐந்தாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி பதிமூன்று தசம் நான்கு ஒன்பதாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுன்ஸ் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நானூற்றி ஒன்பது தசம் ஐந்து நான்காகவும் விற்பனை பெறுமதி நானூற்றி இருபத்தி இரண்டு தசம் மூன்று இரண்டாகவும் பதிவாகியுள்ளது.
யூரோ கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு தசம் இரண்டு எட்டாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி அறுபத்தி ஏழு தசம் எட்டு மூன்றாகவும் பதிவாகியுள்ளது. கனடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி பத்தொன்பது தசம் ஒன்பது ஒன்பதாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி இருபத்தி ஏழு தசம் ஒன்பது நான்காகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி ஐந்து தசம் எட்டு நான்காகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி பதினைந்து தசம் ஒன்று நான்காகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வெளியிட்ட கருத்துக்கள் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக குற்றஞ்சாட்டி மக்கள் போராட்ட குடிமக்கள் அமைப்பு அனுப்பிய கடிதம் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் பரிசீலனையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கில் வசிக்கும் பௌத்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு அந்த குழு காவல்துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட காவல்துறை ஊடக பேச்சாளர் எம் எஃப் வுட்லர் இந்த கடிதத்தை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அனுப்பியுள்ளதாகவும் இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவின் அறிக்கைக்காக காத்திருப்பதால் காவல்துறையினரால் இதுவரை உடனடி நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பௌத்தர்கள் இனவாத நோக்கிலேயே வடக்கில் உள்ள பௌத்த ஆலயங்களுக்கு செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்தில் உரையாற்றிய போது கூறியிருந்தார். அவரது இந்த கருத்து அடிப்படை உரிமைகளை மீறுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதற்கான ஒரு பொறிமுறையை அமல்படுத்துவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கை குடிமக்கள், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் இலங்கை தூதரகங்களிடமிருந்து கருத்துக்களுக்கும் பரிந்துரைகளுக்கும் இலங்கை அரசாங்கம் அழைத்துள்ளது. அமைச்சரவை ஒப்புதலுடன் நியமிக்கப்பட்ட ஒரு குழுவால் வெளியிடப்பட்ட பொது அறிவிப்பின்படி வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கை குடிமக்கள் தங்கள் வாக்களிக்கும் உரிமையை பயன்படுத்த அனுமதிக்கும் முறையான வெளிப்படையான மற்றும் திறமையான அமைப்பை உருவாக்க எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகள் கோரப்படுகின்றன. தேவையான சட்ட மற்றும் நடைமுறை சீர்திருத்தங்கள் குறித்து பரிந்துரைகளை வழங்குவதற்காக இந்த குழு பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்காளர் பதிவு, தேர்தல் பிரச்சாரம் மற்றும் விளம்பரம், வாக்களிப்பு நடைமுறைகள், வாக்குகளை எண்ணுதல் மற்றும் முடிவுகளை அறிவிப்பது உள்ளிட்ட முக்கிய துறைகள் குறித்த கருத்துக்களை பெறுகின்றன. இலங்கையின் தேர்தல் சட்டங்களின் கீழ் தற்போது அனுமதிக்கப்படாத வெளிநாட்டு வாக்களிப்பை செயற்படுத்துவதற்காக தற்போதுள்ள சட்டங்களை ஆய்வு செய்து திருத்தங்களை முன்மொழிய ஒரு சிறப்பு குழுவை நியமிக்க அமைச்சரவை எடுத்த முடிவை தொடர்ந்து இந்த முயற்சி மேற்கொள்ளப்படவுள்ளது. சமர்ப்பிப்புகளை எதிர்வரும் பிப்ரவரி பதினைந்துக்கு முன்னர் குழுவிற்கு அனுப்புமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஆலோசனை செய்முறைகளில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் தூதரகங்கள், சிவில் சமூக குழுக்கள் மற்றும் இலங்கை புலம்பெயர்ந்தோர் உறுப்பினர்கள் ஈடுபடுவார்கள். ஜனநாயக பங்கேற்பை வலுப்படுத்துவதற்காக பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக வெளிநாட்டு வாக்களிப்புக்கான கட்டமைக்கப்பட்ட மற்றும் சட்டப்பூர்வமாக வலுவான கட்டமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட பரிந்துரைகளை வசூலிக்க இந்த கருத்துக்கள் பயன்படுத்தப்படும் எனவும் குழுக்கள் தெரிவித்துள்ளது. இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பேரழிவுகளினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை புனரமைப்பதற்காக ஆறாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் மாவட்ட செயலாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை நில மேம்பாட்டு திணைக்களம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலங்கள் அனைத்தும் தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று நில ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு ஆய்வுகள் முடிந்ததும் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்காக நிலங்கள் விடுவிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சமீபத்திய பேரழிவுகளில் வீடுகளை சேதமடைந்த அல்லது அழிக்கப்பட்ட பெருந்தோட்டத்துறை குடும்பங்களுக்கு தற்காலிகமாக தங்குமிடங்களை நிர்மாணிப்பதற்கு திட்டம் நடைபெறவுள்ளதாக தேசிய வீடமைப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரசாங்கம் அதன் நீண்டகால நிரந்தர வீட்டுத் திட்டத்தை தொடங்கும் வரை இடைவெளிகளை குறைக்கும் வகையில் தற்காலிக வீட்டு வசதி திட்டம் அடுத்த சில மாதங்களில் செயற்படுத்தப்படும் என்று அந்த சபையின் தலைவர் அரவிந்த ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசுக்கு ஆதரவாக சபையில் குரல் கொடுத்து நாமல் எம்பி. இலங்கையில் வேலையை இழக்கும் அபாயத்தில் லட்சக்கணக்கானோர், வெளியான தகவல். காதல் விவகாரத்தால் உயிரை மாய்த்த இளைஞன் தமிழர் பிரதேசத்தில் சம்பவம். சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்த புதிய சட்டங்கள் அவசியம், அமைச்சர் நலிந்த. பாடசாலைக்கு அருகில் மண் சரிவு அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அஸ்வெசும பெறுவதில் சிக்கல், தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பெரிய குழு. பேருந்து நிலையத்தில் மயங்கி விழுந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. வானிலையில் மாற்றம், மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட அதிரடி மாற்றம்.